Hi hello friends, welcome to Verona Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான ஒரு ஹைட்ராலிக் சிக்கன், அதாவது கிரீன் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் காம்போடு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். பெரிய பல் பூண்டாக இருந்தால் மூணு சேர்த்துக்கோங்க, சின்ன பல்னா ஆறு சேர்த்துக்கோங்க. ஒரு விரல் சைஸ் இஞ்சி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இது இப்போ ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு அகலமான ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இரும்பு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு மூணு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு ஜாவித்ரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம். பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு கிராம்பு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. எல்லாமே பொரியிற ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி பெருசாக இருக்கிறது எல்லாத்தையும் குத்தி விட்டு குத்தி விட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது கண்ணாடி பதம் வந்தால் போதும், ரொம்ப செவக்கணுன்ற அவசியம் கிடையாது. வதக்கினதுக்கப்புறம் மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக வந்து கலர் கொடுக்கும், அவ்வளோதான். அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். மல்லித்தூள் வந்து நல்ல ஒரு திக்னஸ்க்காக தான் சேர்க்குறோம். கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும். கூடையோ குறைச்சலோ அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எண்ணெயிலே இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அதோட ரா ஸ்மெல்லாம் போகி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கனை இதோட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு மூணு லெக் பீஸ் சேர்த்துருக்கேன். மித்ததெல்லாம் போன்லெஸ்ஸாக ஆட் பண்ணியிருக்கேன். போன்லெஸ்ஸாக செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடியிலேருந்து எடுத்து விட்டு நல்லா மசாலாஸோட கோட் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷத்தில் வந்து நல்லா வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். எண்ணெய் பிரியிற ஸ்டேஜில் நம்ம வந்து இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், தூள் உப்பு சேர்த்து ஒரு வாட்டி கிளறினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க க்ரீன் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கோங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ஃப்ளேவர் நல்லா ஜூஸியாக இறங்கி சூப்பராக வரும். இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கலர் வந்து டல் ஆயிரும். இப்போ மிக்சி அலசி நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. நான் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மறுபடியும் ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா சிக்கன் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு உங்களுக்கு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் உப்பு வேணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து நான் ஆல்ரெடி கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தேன். அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் வந்து குக் பண்ணிக்கிறேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம சிக்கன் வந்து சூப்பராக குக் ஆகி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நான்க்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னும் நாளை நல்லா இருக்கட்டும். Thanks for வாட்சிங். பாய்.